அவருக்கு தேவனை பற்றி கர்த்தராகிய ஆண்டவருடைய சுவிசேஷம் எப்படியாவது பரவணும்னு சொல்லிட்டு பாமல கீர்த்தனை எல்லாம் எழுதியிருக்கிறாரு, கைப்பட எழுதியிருக்கிறார். இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துல பாடுற பாடெல்லாம் அவர் எடுத்து எழுதி ஒரு புக் வடிவத்துல கொண்டாந்துருக்கார். அவரோட சேர்ந்து ஹார்மோனிய பெட்டி எடுத்து வாசிச்சுட்டு போவாராம் சின்ன வயசுல. கர்த்தர் அதை நினைத்திருக்கிறார். ஸோ அந்த அந்த சின்ன கிரிய செய்த அந்த மனுஷன் இப்ப இடறி இருக்கிறாரு. உலக போக்குல போகும்போது இடறி இருக்கிறார். அவரை குறித்து சொல்லுகிறார், அந்த தேவனை தேடுகிற உள்ளங்களை தேவன் கண்டு அவர் ஞானத்தையும் அவருடைய ரகசியங்களை சொல்லி கொடுக்கிறார். எத்தனை மகிமையுள்ள தேவன் நம்ம அப்பா இயேசுராஜா. அவரை உண்மையா தேடுகிறவர்களுக்கு அவர் மறைக்க மறைக்க மாட்டார், அவருடைய ரகசியங்களை சொல்லி தருவார். இப்ப அடுத்த வசனத்தை படிக்கலாம். ஏழாவது வசனத்தை இன்னொரு வருஷம் வாசிங்க.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது.
இங்கிலீஷில் அழகாக சொல்லுது, the Lord's word is perfect, restoring the person. அதாவது ரெஸ்டோரிங்னா அதாவது ஒன்றுமே இல்லை, அந்த ஆத்துமா, அந்த ஜனம், அந்த ஜாதி, அந்த அந்த குடும்பம் ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த குடும்பத்தை அப்படியே கட்டி எழுப்பி உயிர்ப்பித்து அந்த குடும்பத்தை வைத்து ஒரு பெரிய காரியத்தை செய்கிறார். எப்படின்னா, the the testimony of the Lord is sure making wise. அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து அவருடைய சத்தியத்தை சொல்லி கொடுத்து, மகனே இதான்ப்பா, இதுதான் வழி, நான் செய்த காரியங்கள் இதுதான், இந்த பூமியில என் ஜனம் என்னை தேடுதா, உண்மையாவே என்னை தேடுதா. காலம் போக்கில் ஜனங்க எப்படின்னாக்கா காரியத்தை தங்கள் காரியங்கள் நடக்கணுன்றதுக்காக போயிட்டு தேவனை தேடுறேன். அந்த உள்ளங்கள் மேல் தேவன் பிரியமாவே இருக்க மாட்டார். கர்த்தர் பிரியமா இருக்கிறத முழு இருதயத்தோடு என்னை படைத்த தேவன் யார், இத்தனை காரியங்கள், வானங்களை பார்க்குற, பூமியை பார்க்குற, செடி கொடி மரங்கள் நட்சத்திரங்கள் அனைத்தையும் பார்க்குற, என் சரீரத்தை பார்க்கும்போது எவ்வளோ அழகா கர்த்தர் ஒவ்வொரு உறுப்புகளையும் அவ்வளோ அழகா வேலை செய்ய கர்த்தர் உதவி செய்கிறார். கர்த்தருடைய அற்புதங்கள் மேலானது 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 சொல்லி அவரை தேடும்போது கர்த்தர் பார்க்குற இந்த ஆத்மா என்ன தேடுது, இந்த ஆத்மாக்கு என் தேவன் என் வார்த்தையை நான் சொல்லி கொடுக்கணும், என் வழி எப்படி, என்னை தேடுறது எப்படி, எனக்கு பிரியமான வழி என்ன, நான் எதுல நான் பிரியப்படுறேன், அதை சொல்லி கொடுக்குறார். பேதைகளை ஞானிகளாக்குற தேவன் நம் தேவன். அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது.
அதாவது கர்த்தருடைய the, the precepts, the word of the Lord is a right, rejoicing the heart. The commandment of the Lord is pure, bright, enlightening the eyes. கண்கள் எத்தனையோ நம்ம யோசிச்சு பாருங்களேன், ஜீவனுள்ள தேவனை நம்ம தெரிஞ்சுக்கல. கர்த்தர் நம்மளை எப்படி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து கரெக்டாக அவருடைய வசனம் நம்ம இருதயத்தில் பதிய வைத்து அதில் கிடைக்கிற சமாதானம், நம்ம என்னென்னமோ தேடி இருப்போம் சமாதானத்திற்காக, அந்த சமாதானத்தோடு வாழ்றதுக்கு என்ன வழின்ற வழியை சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அது கர்த்தருடைய வழி. அந்த வழி தேவனுடைய வார்த்தையிலிருந்து, அவருடைய கட்டளை, அவருடைய நியமங்கள், அவருக்கு பிரியமா நடக்கிறது. இதை பார்க்கும்போது அவர் என்ன கிடை கொடுக்குறாருன்னா நம்ம கண்களை திறக்கிறார். ஓ, இதுதான் வழி, கர்த்தருக்கு பிரியமான வழி, கர்த்தருடைய பிரியமான வழி, இதிலேயே நான் பிடிச்சிக்கிறேன் சொல்லி அவர் வார்த்தையை சொல்லி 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 நம்ம போவோம். அடுத்த வசனம் சொல்லு, தேவனுக்கு பயப்படுகிற பயம். ஐயோ, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் நான் செய்ய மாட்டேன், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் பேச மாட்டேன், கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியில நான் நடக்க மாட்டேன். அந்த பயம், தேவனுக்கு பயப்படுகிற பயம். எத்தனையோ கெட்ட வார்த்தைகள் சரளமா பேசுறாங்க ஜனங்க. அந்த வார்த்தை என் வாயிலிருந்து வரக்கூடாது. ஏன்னா நான் அவருடைய சாயலின்படியோ அவர் ரூபத்தின்படி நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கேன். அப்போ நான் தெய்வ சாயலில் உண்டாக்கப்பட்டவன். என் வாயிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை வருமே அல்லாமல் தப்பான வார்த்தைகள் என் வாயிலிருந்து பெறப்படக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமான வழியில தான் நான் நடக்கணும். கர்த்தருக்கு பிரியமானத காரியங்கள் தான் நான் செய்யணும். அந்த பயம், ஐயோ தேவனை நான் எந்த விதத்துல ஹர்ட் பண்ணக்கூடாது. அந்த அந்த அங்கீகாரத்துக்குள்ள அந்த அந்த டிசிஷன் நம்ம மேக் பண்ற பாருங்க, நம் கண்கள் திறக்கப்பட்டது. கர்த்தர் பார்ப்பாரு, என் பிள்ளை எனக்கு பிரியமா நடக்கணும்னு பார்க்குது. இன்னைக்கு நம்ம வீட்டில் கூட பிள்ளைங்க எங்க நம்ம பேச்சை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும்ல. அதே போல நம்மளை படைத்த தேவன் என் பிள்ளை எனக்கு பிரியமா நடக்கிறார், அவர் கொடுக்க போற ஆசீர்வாதம் அவர் அவ்வளோ அழகா நம்மளுடைய ச நம்ம மாத்திரம் இல்லை, நம்ம சந்ததியை கொண்டு வருவார். அடுத்த வசனத்தை வாசிங்க, பத்தாவது வசனம்.
அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது.
இப்போ இதை எப்படி நம்ம எடுக்கணும்னா, கோடிக்கணக்கான பணம் கொடுத்தாலும் இருந்தாலும், ஓகே இப்படி எடுத்துக்கலாம், கோடிக்கணக்கான பணம் இருந்தாலும் நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதோட வேதனையை கூட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் வரும், வாசிக்கலாம். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு.
கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார்.
இதுதான் அவர் வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார் பாருங்க, அந்த ஆசீர்வாதம். அப்பேற்பட்ட தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? திரளான தங்கம், விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள் இருந்தாலும் அதுல அதுல சமாதானம் இருக்காது. ஆனா கர்த்தர் நம்மளை நடத்தி கொண்டு வந்து அவர் நடத்துகிற பாதையில் நம்ம காணப்படும் போது அது ஒரு நிறைவான சமாதானம், நிறைவான ஒரு சந்தோஷம். வார்த்தைகள் நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது, அதை அனுபவிக்கணும். The relationship with God, நம்ம அதை அனுதினமும் நம்ம அனுபவிக்கணும். அதை அனுபவிக்கும் போது நமக்குள்ள எப்படி இருக்கும்னா, பா எனக்கு இது போதும், எனக்கு இந்த நாள் முழுவதும் எவ்வளோ சமாதானமாக என் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நடத்தி தந்தார். அவர் கர்த்தர் என்னை நடத்தி வந்த பாதைகளெல்லாம் அற்புதமாக நடந்தது. என்னை காலை முதல் இந்த மாலை வரைக்கும் ஒரு குறையின்றி நடத்தினார். சங்கீதக்காரர் சொல்றார், தேனிலும் தெளு தேனிலும் சிறந்ததுன்ற சொல்றார், ருசி உள்ளதான். அப்போ அந்த அனுபவத்துக்குள்ள வரணும். அதிகமாக வேதத்தை வாசித்து கர்த்தரோடு ஜெபித்து, இன்னைக்கு நீங்க ஜெபம் பண்றீங்க, அந்த ஜெபத்துக்கு பதில் வரும். அப்போ ஒரு சந்தோஷம், ஏசப்பா என் ஜெபத்தை கேட்டார், ஏசப்பா என்னை வழி நடத்தினார், எவ்வளோ பெரிய சமாதானம். இப்போ அடுத்த வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் பத்தொம்போது பதினொன்று.
அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கைக்கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு.
இதுதான் நடக்கும். கர்த்தருடைய வார்த்தை நம்மளை எச்சரிப்பார். நீ இதை செய், இப்படி நட, இது வழியில போ. ஒரு மெல்லிய சத்தம் நமக்குள்ள உணரப்பட்டுட்டே இருப்போம். கர்த்தர் நம்மளை நடத்தி கொண்டே வருவார். இது எனக்கு பிரியமில்லைனாக்கா, கர்த்தருக்கு பிரியம் இல்லைனாக்கா அங்கே ஒரு சமாதானம் நமக்குள்ளே இருக்காது. இது கர்த்தருக்கு பிரியம் இருக்காதுன்றது நம்ம அப்படியே உணர்வோம். அந்த உணரும் போது என்ன கர்த்தர் சொல்றாருன்னா, அவர் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார்.
இதுதான் இப்படிதான். அடுத்தது, அப்படி கை கொள்ளுகிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் என்ன? பெரிய ரிவார்டு. எப்படிங்க? பெரிய ரிவார்டு. இது பெரிதான ஆசீர்வாதம், கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இதுக்கு அடுத்தது பன்னெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது பன்னெண்டுலேருந்து பதினாலு.
தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்கலாக்கும். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக் காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்கலாயிருப்பேன். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக.
இப்போ who can discern his lapse and errors? Clear me from hidden and unconscious faults. இப்போ மறைவான குற்றத்துக்கு நம்ம நினைப்போம், நம்ம செய்கிற பாவங்கள் யாருக்கும் தெரியாது. அது வந்து ஒரு ஒரு வருஷம் செய்வாங்க, அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் செய்வாங்க. சிம்பிள் எக்ஸாம்பிள், ஒரு பொய், அடுத்த பொய், பரவாயில்ல, யாருக்கு தெரிய போகுது? ஆனால் கர்த்தர் யாவையும் உற்று கவனிக்கிறார் என்பதை சொல்கிறார். யாரையும் நம்ம ஏமாற்ற முடியாது. மனுஷர்கிட்ட நம்ம ஏமாத்துறோம் நினைக்கும் போதே நம்ம யோசிக்கணும், நம்மளை காணுகிறது தேவன். ஆகார் அவ விட்டு அப்ரஹாம் வந்து அனுப்பிடுறாரு. அந்த வனாந்திரத்தில் தன் பிள்ளை சாகிறத அவ பார்க்கக்கூடாதபடி அம்பு எய்கிற தூரத்தில் வரைக்கும் டிஸ்டன்ஸ் வச்சுட்டு ஒதுங்கி நின்று அவ கூப்பிடுற வார்த்தை என்னன்னா, நீர் என்னை காண்கிற தேவன் கூப்பிடுகிறார். வேறு எந்த வார்த்தையும் சொல்லலை அந்த அம்மா. நீர் என்னை காண்கிற தேவன். கண்டாருல்ல, அவர் கண்டு சொல்றாரு, நீ ஏன் அழுற? அங்க துருவம் இருக்கு, போ பிள்ளையாண்டனுக்கு போய் தண்ணியை கொடு, அவனை வச்சு ஒரு பெரிய ஜாதி ஆக்குறேன்.